M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மேயர் திரு Saidai Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது வெறுக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அறிக்கை விடுகிறீர்கள். எப்படி எடுத்துக்கிறது? என்ன வார்த்தைனா ஒற்றுமை.
இல்லைங்க, நான் வந்து அண்ணா திமுக, அனைத்திந்திய அண்ணா திமுகவின் அடிமட்ட தொண்டன், புரியுதா? அந்த தொண்டனாக அண்ணா திமுகவின் முதல் தியாகி, இந்த கட்சி நலன் கருதி நான் சில ஆலோசனைகளையும் தொண்டர்களின் உணர்வுகளையும் பிரதிபலிக்கின்ற வகையில் கோரிக்கை வைத்திருக்கிறேன். இது யாருக்கு பிடிக்கிறது யாருக்கு பிடிக்கவில்லை என்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களும் பொதுமக்களும் என்ன விரும்புகிறார்களோ அந்த கருத்துக்களை பிரதிபலிக்க சொல்லி என்னிடத்தில் வேண்டுகோள் விடுத்தார்களோ அந்த கருத்துக்களை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஆகவே நான் இதிலே அவர் என்ன நினைக்கிறார் இவர் என்ன நினைக்கிறார் இதை என்று விவாத பொருளாக்க நான் விரும்பவில்லை. நான் சொல்லியிருக்கின்ற கருத்து, இந்த நோய்க்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். இந்த நோய்க்கு சிகிச்சை சிகிச்சை அளித்தால் நிச்சயமாக இந்த நோய் குணமாகி பூர்ண உடல் நலத்தை பெறலாம் என்ற கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன்.
நீங்க ஆலோசனை சொல்வதற்கு முழு உரிமை உண்டு. நீங்க MGR அவர்களுடைய காலத்திலிருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலுவான அடிமட்ட தொண்டனா இருந்து வந்திருக்கீங்க. பட் ஆனா பொது வெளியில சொல்லலாமா? இப்போ கட்சியில ஒரு பிரச்சனை இருக்கு, தொண்டர்கள் இதை பிரதிபலிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கலாம், மற்ற மேல் மட்டத்துல போய் சொல்லியிருக்கலாம். பொது வெளியில சொல்றது தானே சர்ச்சை களம்.
பொதுவெளியில் சொல்ல வேண்டும் என்பதுதான் நான் சொன்னேன் என்ற கருத்தை என்னுடைய MGR பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இது நானாக வந்து சொல்ல வேண்டும் என்று விரும்பி இந்த கருத்தை வலியுறுத்தி இந்த கருத்தை எப்படியாவது பாப்புலாரிட்டி ஆக்கணுங்கிறதுக்காக அல்ல, என்னுடைய தொண்டர்கள் என்னிடத்தில் சொன்ன கருத்தை இதை வெளிப்படுத்த வேண்டும். சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த கருத்தை நான் வைப்பது என்னுடைய உரிமை. இந்த கட்சியில் நான் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் பிரதிபலன் பாராமல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அந்த நிலைப்பாட்டினை வெளிப்படுத்துகின்ற வகையில் MGR பக்தர்கள் என்ன உணர்வை பிரதிபலிக்க விரும்புகிறார்களோ அதை பிரதிபலித்திருக்கிறேன்.
ஒரு ஆலோசனை அப்படின்னு உங்க சொல்றதுக்கு உரிமை இருக்கு. அதை கட்சி தலைவரிடம் சொல்வதற்கு பெயர் ஆலோசனை, பொதுவெளியில் உடைப்பதற்கு பெயர் பிரச்சனையை கிளப்புவது. இப்படிதானே பொருள்படும்.
இல்லை, நீங்க எந்த பார்வையில பார்க்க விரும்புகிறீர்களோ அந்த பார்வையில் இதை பார்க்கக்கூடாது. நீங்கள் எந்த பார்வையில் இதை பார்க்கிறீர்களோ அந்த பார்வையில் இதை பார்க்கக்கூடாது.
ம்.
காரணம், இதில் முழு உரிமையும் இந்த கட்சியின் நலனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர் உணர்வையும் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கருத்தை சொல்லுவது ரகசியமாக ஏற்கனவே நான் இதை பற்றியெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறேன்.
பொதுச் செயலாளருக்கு
ஏற்கனவே நான் கடிதம் எழுதியிருக்கிறேன்.
ம்.
அதனால் அதை பற்றியெல்லாம் நான் சொல் இது இது இதற்கு பதில் சொன்னால் பல விஷயங்கள் வெளியே வரும், அதெல்லாம் வேண்டாம். ரகசியமாக இன்கேமராவில் நடந்த அனைத்து செய்திகளையும் நிகழ்வுகளையும் நான் இங்கே சொல்ல விரும்பவில்லை. ஆகவேதான் இதை கடைசியாக தொண்டர்களின் குரலாக இதை வெளிப்படுத்தியிருக்கிறேன்.
ஓ, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டது சைதை துரைசாமி அவர்களுடைய முதல் கருத்துன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு, இது கடைசி கட்ட முயற்சின்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, இது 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 வந்து முதல் முயற்சி அல்ல,
பல முயற்சிகளை கடந்த வேற வழி இல்லைன்னு பொது
முதல் முயற்சி அல்ல.
முதல் முயற்சி அல்ல. ஏன் பூடகமா பேச வேண்டிய அவசியம் என்ன சைதை துரைசாமி அவர்கள்?
நான் ஒற்றுமையை விரும்புவதால் எதை பற்றியும் நான் ஆபரேஷன் செய்ய விரும்பவில்லை.
இல்ல சார், இறங்கி பேசணும்னு முடிவு பண்ணிட்டா ஒண்ணு பேசிடணும்.
இல்லை இல்லை இல்லை, இறங்கி இறங்கி பேசணும்னு முடிவு பண்ணல. நான் நான் வந்து இப்போ இறங்கி பேசி ஏதாவது ஒரு முடிவு தெரியணும்னா நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இல்ல அதுக்காக தானே போராடுறீங்க.
ஆ, நல்லது நடக்கணுங்கிறதுக்காக போராடுறேன். போராட்டம் என்பது கூட ஏதோ ஒரு ஆதாயம் கருதி நடத்துவதல்ல. இப்படியாவது ஒரு நன்மை நடக்காதா என்ற ஆதங்கம்,
ம்.
எப்படியாவது இது சரியாவாதா என்ற எதிர்பார்ப்பு.
ம்.
அதனால நீங்க மற்றவர்கள் பேட்டி கொடுப்பதற்கும் நான் பேட்டி கொடுப்பதற்கும் உள்ள வேறுபாட்டினை புரிந்து கொள்ளுங்கள். நான் யாரையும் தாக்கியோ நான் யாரையும் விமர்சித்தோ இந்த கருத்துக்களை சொல்லவில்லை. இது தொண்டர்களின் விருப்பமாக இருக்கிறது. இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுங்கள்.
ம்.
என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கருத்தின் ரியாக்ஷன் நல்லபடியாக அமையும் என்று நான் நம்புகிறேன்.
ம்.
நான் சொல்லுகின்ற கருத்தின் எதிரொலி இந்த கட்சிக்கு நன்னு நல்லது நடக்க வேண்டும் என்பதை தவிர பிரதிபலன் எதையும் பெற வேண்டும் என்ற நோக்கில் இல்லை. எந்த பதவியும் வேண்டாம் என்று சொல்லித்தான் நான் அமைதியாக இருக்கிறேன்.
ம்.
யாரும் என்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை, நான் தான் அமைதியாக இருக்கிறேன்.
இல்ல, பொதுச் செயலாளருக்கு இல்லாத அக்கறை, இதை பத்தி முதல்ல கட்சியினுடைய அந்த வெற்றி தோல்வியை பற்றி முதல்ல கவலைப்பட வேண்டியது பொதுச் செயலாளர்.
ஏன்
ஏன்னா அவருக்கு அவரது இமேஜ் மேட்டரு. ஏன்னா அடுத்த தேர்தலில் நிறைய நெருக்கடிகளை சந்திக்கிறார்.
இந்த கட்சியை உருவாக்கியவன் நான். அதனால் எனக்கு பெத்தவளுக்குத்தான் தெரியும் பிள்ளையோட அருமை.
இல்ல சார், அவர் சொல்றாரு சில விஷயங்களை அவர் முன் வைக்கிறாரு.
நீ நான் இந்த இந்த டிபேட்டையும் கேட்ட இப்படி வேண்டாம். நான் வந்து ஏன் அக்கறைன்னு கேட்டீங்க இல்லையா? எனக்கு என் தலைவனுடைய கட்சி அவர் விருப்பப்படி இந்த மண்ணில் மக்களுக்காக பயன்பட வேண்டும். அவர் விருப்பப்படுகின்ற எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இந்த கட்சியை முன்னெடுக்க வேண்டும். இது என்னுடைய விருப்பம். அந்த விருப்பத்திற்காகத்தான் இத்தனை அவமானங்களையும் தாண்டி தொடர்ந்து அதிமுக தொண்டனாகவே நான் இருக்கிறேன்.
என்ன அவமானங்கள் திடீரென?
திடீர்னு அவமானம்
இல்ல, கடந்த காலம் உங்களுடைய அரசியல் நிகழ்வுகளை நாங்க பார்த்திருக்கோம். வேற எதுக்கு?
இல்லை இல்லை என் என்னுடைய அதுதான் சொல்ல, என்னுடைய கடந்த கால அரசியல் நிகழ்வுகளே முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்டதுதான் என்னுடைய அரசியல் வாழ்க்கை.
ம்.
அதை பற்றி ஆதாயம் கருதாமல் மக்கள் சேவை செய்வது, மக்களுக்காக உழைப்பது, வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அதை நேர்மையாகவும் தூய்மையாகவும் மக்களுக்காக பணியாற்றியது, இதுதான் என்னுடைய அடையாளம். எந்த விதமான அரசியல் ஆதாயமும் பெறாமல் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் பதினான்கு வயதிலிருந்து புரட்சித் தலைவர் MGR உடைய கரத்தை பின்பற்றி, கரம் பிடித்து அவரை பின்பற்றி நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இது ஒரு அர்ப்பணிப்பு ப பயணம்.
ம்.
எந்த விதமான ஆதாயமும் கருதிய அல்ல. நான் எந்த விதமான ஆதாயமும் கருதாமல் இந்த கட்சியில் பணியாற்றி வருகிறேன் என்பதை நான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்ற பொழுது எனக்கு தேர்தல் செலவுக்கு எடப்பாடியார் அவர்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்ததிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் எத்தகைய சுயநலமற்றவன் என்பதை. எளிமையாக புரிய வேண்டும் என்றால் அது எல்லா தொண்டர்களுக்கும் தெரியும்.
ம்.
நான் வேண்டாம் என்று சொந்த செலவில் தான் நான் தேர்தலை சந்தித்தேன்.
ம்.
இது தெரிஞ்சு இப்போ நீங்கள் சொன்னதுக்காக இந்த கருத்தை சொல்.
இல்ல, தோல்வி, தொடர் தோல்விகள் தான் நீங்கள் இப்பொழுது சொல்ல இருக்கக்கூடிய இந்த விரக்திக்கு காரணம்.
தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த கட்சி இனி ஜெயிக்காதோ, இனி வெற்றி பெறாதோ, தொடர்ந்து தோல்வியைத்தான் தழுவி கொண்டிருக்கிறதே, அதனால் ஒரு மாற்று மாற்றம் வந்தால் மட்டும்தானே சரியாக இருக்கும் என்ற ஆதங்கம்.
என்ன மாற்றம்
நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஒன்னில் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக அதிமுக பிரிந்து நின்றதால் இரண்டு அணிகளும் பெற்ற வாக்குகளை பார்க்கின்ற பொழுது திமுகவுக்கு எதிராக அந்த வாக்குகளை பெற்ற வாக்குகளை கூட்டினால் இருபத்தைந்து இருபத்தி ஆறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது என்பதை பெற்ற வாக்குகளின் வாயிலாக அறிய முடியும். அந்த வாக்குகளை பெற முடிந்தது என்றால் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் ஆட்சியை பிடிக்கலாமே என்கின்ற ஆதங்கம்தான்.
சார்? தனித்து நின்றே ஆட்சியை பிடித்த இயக்கம் சார். இருநூத்தி முப்பத்தி நாலு ரெட்டலையிலேயே நின்று ஆட்சியை பிடித்த இயக்கம்.
யாரும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அல்ல. யாரும் புரட்சி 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 தலைவர் புரட்சி புரட்சி தலைவி போன்ற ஆளுமைகள் யாரும் இல்லை.
எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நான் வந்து விமர்சனமோ ஒரு கருத்தியல் என்ன என்கின்ற யதார்த்தத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கூட்டணி பலம் இல்லாமல் நாம் வெற்றி பெற முடியாது என்பதுதான் கடந்த தேர்தல்கள், அந்த வெற்றி தோல்விகள் நமக்கு உணர்த்துகின்ற பாடம்.
ம்.
பாடத்தை படிப்பினையை புரிந்து கொண்டு மாற்றி யோசிக்க வேண்டும், செயல்பட வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இதெல்லாம் ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்கும் வகையிலான ஒரு கருத்துக்கள் விமர்சனங்களாக பார்க்கப்படாதா?
இல்லை, நீங்கள் மையப்புள்ளி திரும்ப திரும்ப அந்த பகுதிக்கு போகாதீங்க.
இல்ல, நீங்க சொல்றீங்க நீங்க வெற்றி பெறணும் அதெல்லாம் சொல்றீங்க.
இல்லை இல்லை நீங்கள் இன்னொரு விஷயம், உங்கள் கேள்வியின் உள்நோக்கத்தை முதலில் மாற்றுங்கள். நான் யார், நான் எதற்காக இந்த கருத்தியலை முன்வைக்கிறேன், இது தேவையா தேவையில்லையா என்ற அந்த கோணத்தில் அந்த அடிப்படையில் தயவு செய்து என்னிடத்தில் பேட்டி கேளுங்கள்.
அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா?
நான் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பது, அதிமுக கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது, அதிமுகவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முதன்மைப்படுத்த வேண்டும் என்பது, இவைகளெல்லாம் அடிப்படை தொண்டர்களில் வேண்டுகோள், விருப்பம்.
அந்த விருப்பத்தை, அவர்களுடைய எதிர்பார்ப்பை நான் பிரதிபலித்திருக்கிறேன், அவ்வளவுதான். இதிலே எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. நான் முழுமையாக நம்பி இந்த கோரிக்கையை வைக்கிறேன். எடப்பாடியார் இதை செயல்படுத்துவார் என்று நான் நம்புகிறேன்.
ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்ட பிறகு அப்படி கொண்டாடினாங்க. பொதுக்குழுவிலே அவரை பாட்டில விட்டு அடிச்சு வீசி வெளியே அனுப்புறதெல்லாம் பார்த்தோம். நிறைய கொண்டாட்டங்கள்.
நான் ஒரு நடுநிலையாளன். என்னிடத்தில் ஒரு சார்பு தீர்ப்பை போல் அல்லது கருத்தை தயவு இல்லை இல்லை நான் நான் ஒரு நடுநிலையாளன்.
இல்ல மக்க தொண்டர்
இதற்கெல்லாம் நான் இந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றுமைக்கு மனசு வைப்பாருன்னு நம்பிக்கை இருக்கா?
ஒற்றுமைப்படுத்தி கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார் என்று நான் நம்புகிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை.
பாஜகவுடன் கூட்டணி என்கிறீங்க, இந்த கருத்து சரியா? ஏன்னா அதிமுக ஒரு திராவிட கட்சி, திராவிட சித்தாந்தத்தில் ஊறி திளைத்த கட்சி.
அதிமுக என்றைக்கும் திராவிட கட்சி என்று திரா பெயர் வைத்திருந்தது. அதிமுகவின் கொள்கை, கோட்பாடு, செயல்பாடு அனைத்தும் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டதா? அதிமுக கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டதா?
கடவுள் ஏற்
புரட்சி தலைவர் கடவுளை மறுத்தாரா?
மதவாத சித்தாந்தத்திற்கு எதிரான கொள்கையை கொண்டது.
இல்லை, அவர் சக மனிதனை நேசித்தார், எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் அதிமுக எப்பொழுதும் தன்னுடைய பாதையில் தெளிவான ஒரு கொள்கையை பின்பற்றுகிறது. அதுதான் மனிதநேயம். மனிதநேய கொள்கையை கொண்டதுதான் அதிமுக. அரசியலிலேயே மனிதநேய சிந்தனையை முதன் முதலாக விதைத்தது, அதை கடைப்பிடித்து வாழ்ந்து காட்டியது புரட்சித் தலைவர் MGR. மனிதநேயம் என்றால் என்ன? சாதிகளை கடந்து மதங்களை கடந்து சக மனிதனை உறவாக எண்ணுகின்ற சிந்தனை. அந்த உறவாக எண்ணுகின்ற சிந்தனையை விதைத்து அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி அந்த கொள்கையை பின்பற்றுகின்ற தொண்டர்கள் வளர வேண்டும். அவர்கள் வளர்ந்து வாழையடி வாழையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று விரும்பியது என் தலைவர் புரட்சி தலைவர் MGR பாதையில் பயணிப்பதுதான் என்னுடைய இலக்கு, லட்சியம் என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த அரசியல் என்பதும் பல்வேறு விதமான விமர்சனங்கள் என்பதும் சரியா தவறா என்பதை பற்றியெல்லாம் நான் ஆய்வு செய்யவில்லை.
என்னுடைய விருப்பம், என்னுடைய வேண்டுகோள், இந்த கட்சி மக்கள் மத்தியில் வெற்றிகரமான ஒரு இயக்கம் என்ற பெயரை பெற வேண்டும். இந்த கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையை பெற வேண்டும். அதற்கு அதை வழிநடத்துகின்றவர்கள் அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற கட்சியின் நலன் விரும்பிகள், கட்சி நல்லது செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றவர்களின் என்ன பிரதிபலிப்பை நான் உங்கள் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அதிமுகவை பாஜக விழுங்க பார்க்கிறது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததுன்னு தெரியும், அதை பேஸ் பண்ணி பாஜகவை அழிக்க பார்க்கிறார் இப்படின்ற நிறைய பார்வைகள், விமர்சனங்கள் இருக்கு.
இல்லை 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 இப்படி என்று திமுகவை சார்ந்தவர்கள் அல்லது அதிமுக வளர்ச்சி பெறக்கூடாது என்று நினைப்பவர்கள், அதிமுக வெற்றி பெறக்கூடாது என்று நினைப்பவர்கள் கிளப்பி விடுகின்ற ஒரு மித், மாயை.
இல்ல, மகாராஷ்டிரா எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
மகாராஷ்டிரா கல்ச்சர் என்ன? மகாராஷ்டிரா, நீங்க முதல்ல அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மகாராஷ்டிராவில் சிவசேனா, அதனுடைய கொள்கை என்ன? இந்துத்துவா. பிஜேபியினுடைய கொள்கை என்ன? இந்துத்துவா. இரண்டு இந்துத்துவாக்கள் மத்தியில் நடைபெற்றுகின்ற ஒரு பிரச்சனை, அதுவுக்கு இங்கேயும் ஒன்றா? நீங்கள் அடிப்படை உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் மேலோட்டமாகவே கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அடிப்படை உண்மை என்ன? இந்த மண்ணில் இருக்கின்ற அதிமுக சாதிகளை கடந்து, மதங்களை கடந்து சக மனிதனை உறவாக எண்ணுகின்ற மனிதநேய சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. அவர் வந்து தலைவர் சொன்னார், என் தாயை பார்ப்பதை போல் பார்க்கிறேன் என்றார். எதை தெரியுமா? தாய் மூகாம்பிகை. அப்படி ஒரு கருத்தை எந்த திராவிட இயக்க தலைவராவது சொல்லி இருக்கிறார்களா? ஆக புரட்சி தலைவர் MGR ஒரு வித்தியாசமான வாழ்வியல் பண்பினை விதைத்தார். அதை அரசியலிலே செயல்படுத்த விரும்பினார். ஊழலற்ற ஒரு நேர்மையான ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
தமிழ்நாட்டுல பாஜக அதிமுகவோட கூட்டணி வச்சா இதே பலத்தோடு அதிமுக இருக்கும்னு நம்புறீங்களா, இல்ல பலம் பெறும்னு நம்புறீங்களா?
அதிக இடங்களில் போட்டியிடுவது அதிமுகவா பாஜகவா?
அதிமுக போட்டியிடும். ஆனா ஏற்கனவே போட்டியிட்ட அளவுக்கான அதிக இடங்களை போட்டியிட வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க, பேசுறாங்க. கேட்க ஒரு முடிவை எடுத்தது முதலில் கூட்டணி அமைக்க வேண்டுமா வேண்டாமா, அந்த முடிவுக்கு வாங்க. வெற்றியை பெறுவதற்கு என்ன வேண்டும் அதை பற்றி சொல்லுங்கள். அதற்கு பிறகு எத்தனை இடங்களில் போட்டியிடுவது?
கூட்டணி அமைத்தாலும் மைனாரிட்டிஸ்க்கு பிஜேபி எதிராக இருக்குன்றாங்க. அதுக்காக தான் வெளியில வந்ததா சொல்றாங்க. அந்த ஓட்டு கொஞ்சம் குறையும்.
எத்தனை தொகுதிகளில் மைனாரிட்டி ஓட்டு இருக்கு?
பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குன்றாங்க.
இல்லைங்க, அதைத்தாங்க நான் கேட்குறேன். பதினெட்டு பெர்சன்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவை இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருக்கா? ஒரே தொகுதியில் இப்போ நூறு தொகுதியில் ஐம்பது தொகுதியில் இருக்கா?
பரவலா இருக்கு.
பரவாயில்ல இருக்குது. அதனால அது ஒன்றும் பாதிப்பு இல்லையே. புரட்சி தலைவர் MGR உடைய காலத்தில் இஸ்லாமியர்கள் மத்தியில் ஏ கே அப்துல் சமது அவர்கள் மட்டும்தான் தலைவரை ஆதரித்தார். லத்தீப்பாய் அவர் திமுகவை ஆதரித்தார். அன்றிலிருந்து இன்று வரை ஆதரிக்கின்ற MGR தொண்டர்கள் அன்றிலிருந்து இன்று வரை இன்னும் எம்ஜிஆரையும் அதிமுகவையும் தான் பின்பற்றி வருகிறார்கள். அதனால் அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய இஸ்லாமிய மைனாரிட்டி வாக்குகள் அன்றைக்கு என்ன கிடைத்ததோ அதனுடைய நீட்சி தான். அதனால் வாக்குகள் குறையாமல் போகவில்லை. எப்பொழுதும் கூடுதல் வாக்குகளும் அதிமுகவிற்கு கிடைக்கவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் ஆறு ஏழு தேர்தலில் போட்டியிட்டவன். எனக்கு தேர்தல் களத்தை பற்றி தெரியும், மக்களது நாடி துடிப்பும் தெரியும். ஆகவே அதையெல்லாம் அறிந்தவன் என்ற வகையில் நான் என்னுடைய அனுபவ அறிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
பேட்டியினுடைய நிறைவு கேள்வி, ஒரு அறிக்கை விட்டிருக்கீங்க, மூணு பக்க அறிக்கை, அதிர்வலைகளை தமிழ்நாடு அரசியலில் கிளப்பி இருக்கிறது. உங்களுடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்கவில்லை என்றால், உங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்?
என்னுடைய இந்த நியாயமான கோரிக்கைகளை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள், அதன்படி நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை.
ஏற்கனவே பல பேர் வச்சிருக்காங்க, அது செவி கொடுக்கப்படலை, அதுக்காக கேட்கிறேன்.
இதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. நான் நிச்சயமாக நான் சொல்லுகின்ற இந்த நியாயமான கோரிக்கையை, பிரதிபலன் பாராத இந்த கோரிக்கையை, கட்சியின் நலன் கருதி சொல்லுகின்ற ஆலோசனைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று நான் நம்புகிறேன்.
அந்த விஷயங்களை பகிர்ந்து கூடிய நன்றி சார்.
மகிழ்ச்சி.